அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 349வது நாளை அடைந்திருக்கிறது. அது பற்றிய தகவல்களை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். நேயர்கள் அதை பார்க்கும்படியும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். அதற்காக இந்த சேனலை விட்டுவிடலாம் என்று இல்லை, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இங்கே இதிலேயும் முக்கியமான தகவல்களை தான் இடம்பெறச் செய்கிறோம். ஏனென்று சொன்னால் அத்தனையும் ஒரே சேனலில் இடம்பெறச் செய்தால் அது நீண்ட வீடியோவாக போய்விடும் என்பதால் தான். இப்போ ஹவுதிஸ் பற்றி ஒரு பெரிய விவாதம் நடந்து கொண்டு இருக்கிறது அமெரிக்காவினுடைய மீடியாக்களில். அமெரிக்கா ஹவுதிஸுக்கு ஒரு பெரிய லஞ்சத்தை தருகிறேன் என்று சொல்கிறது. நேற்று 2 தினங்களாக புதன்கிழமையும் வியாழக்கிழமையுமாக நடந்த ஹிஸ்புல்லா அல்லது லெபனான் பொதுமக்கள் மீது நடந்த அந்த தாக்குதலில் 37 பேர் இறந்தார்கள், 3200 பேர் காயம்பட்டார்கள். அதற்கு ஆறுதலும் ஆதரவும் தெரிவித்த ஹூத்திஸ் இது ஒன்றும் பெரிய விவகாரம் இல்லை, நாம் முறையாக பழி தீர்ப்போம், இஸ்ரேல் இந்த யுத்தத்தில் வெற்றி பெற முடியாது என்று அறிவித்திருக்கிறது. அந்த நேரத்தில் தான் அமெரிக்கா யமன் நாட்டில் உள்ள ஹூத்திஸிடமும் அன்சாருல்லாவிடமும் உங்களை நாங்கள் யமனுடைய முழுமையான அதிகாரம் பெற்ற ஆட்சியாளர்களாக அங்கீகரிக்கிறோம், நீங்கள் தாக்குதலை நிறுத்துங்கள், இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்துங்கள். இது ஏற்கனவே சொன்னதுதான், நேற்று மீண்டும் அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ ஹூத்திஸ் இது முடியாதுன்னு மறுத்து விட்டார்கள். இதையும் நாம் ஏற்கனவே பார்த்தோம். ஆனால் ஹூத்திஸ் பல தகவல்களை சொல்கிறார்கள். எங்களிடமும் இது போன்ற வேலைகளை அமெரிக்கா காட்டுவதற்கு முயற்சி செய்தது. எங்களுடைய தகவல் தொடர்பை முழுமையாக கையகப்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் இலவசமாக உங்களுக்கு இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்து தருகிறோம் என்று சொன்னது நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. 2015ஆம் ஆண்டு நாம் மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சவுதி அரேபியா யமனுக்குள்ளால் பூந்தது. பூந்து குழந்தைகள், பெண்கள், இப்போ எப்படி இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கிறதோ அதே போன்ற கொலைகளை எல்லாம் செய்தது. நாங்கள் அப்பொழுது அதை தடுக்க முடியாதவர்களாக இருந்தோம். ஆனால் ஏனென்று சொன்னால் அமெரிக்காவினுடைய முழு ஒத்துழைப்பும் முழு ஆயுதங்களும் உதவிகளும் அதற்கு இருந்தது. அதற்கான பணத்தை சவுதி அரேபியாவிடம் வாங்கி கொண்டது. அதன் பிறகு நாங்கள் மெல்ல மெல்ல எங்களுடைய தாக்கும் திறனை அதிகப்படுத்தி அப்பொழுது 40 கிலோமீட்டர் கூட தாக்க முடியாத நாங்கள் இப்பொழுது 2040 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள டெல் அவிவை நாங்கள் 21 11.15 நிமிடத்தில் தாக்க முடியும் என்ற நிலைக்கு வளர்ந்திருக்கிறோம். இது அவ்வளவும் எங்களுடைய சொந்த புத்தியில் நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி. இதற்கு அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் எங்கள் மீது நடத்தின தாக்குதல் தான் எங்களுக்கு இந்த உந்து சக்தியை கொடுத்தது. இப்பவும் அமெரிக்காவில் இடமிருந்து இஸ்ரேல் சவுதி அரேபியா வாங்கின ஆயுதங்கள் பல ஹூத்திஸு கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் கோடவுன்ல இருந்திருக்கு. நேற்று அதில் ஒன்று வெடிச்சிருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸை வைகரை விஷனில் தந்திருக்கிறோம். அப்போ 9 வருடமாக நாங்கள் சவுதி அரேபியாவோடு சண்டைக்கு இருந்தோம். யூஎஸ் பேக் யுத்தம் அது. அதன் பிறகு இப்பொழுது சவுதி அரேபியா, இப்பொழுதுதான் சவுதிக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு சுமூகமான உறவு ஏற்பட்டது. ஏற்கனவே நாம் அதை தெளிவுபடுத்தியிருக்கிறோம். மார்ச் 15, 2023 ஈரானுக்கும் சவுதிக்கும் ஏற்பட்ட அந்த நல்லுறவு சைனா வழியாக. அதன் பிறகுதான் ஹூத்திஸை அழைத்து சவுதி மன்னர் பேசினார். அதுக்கு பிறகுதான் அங்கிருந்து படுகொலைகளை செய்வதை நிறுத்தியிருக்கிறார்கள். இடையே ஹூத்திஸும் கொஞ்சம் எண்ணெய் கிணறுகளை சவுதி அரேபியாவில் தாக்கியது. அதெல்லாம் பழைய கதை. இப்பொழுது இவர்கள் இந்த ஹூத்திஸ் வந்து என்ன அசூரன்ஸ் கொடுக்குறாங்கன்னா, நேற்று நாங்கள் Palestine Islamic Jihad, Hamas, Hezbollah, Ansarullah of Syria, சிரியாவில் உள்ள அன்சாருல்லா, அதன் பிறகு இப்பொழுது ஒரு புது அமைப்பு, அவர்களுக்கு புது போராளிகள் குழு அவர்களோடு இணைந்திருக்கிறது, அல் நுஜுபா என்பது. இது ஈராக்கிலும் சிரியாவிலும் வலுவாக இருக்கிறது. அமெரிக்காவை எதிர்த்து சண்டை போட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு முடிவெடுத்தோம். அதாவது நாம் இஸ்ரேலுடைய அநியாயங்கள் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வருவது வரைக்கும் நாம் போராடுவோம், நாம் போர் செய்வோம் என்று. ஆகவே இந்த போராளிகள் குழுக்கள் என்னுடைய ஒற்றுமை இன்னும் அதிகமாக இருக்கிறது. அவர்கள் ஒருவரோடு ஒருவர் கைகோர்த்து இருக்கிறார்கள். ஹூத்திஸ் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறது, நாங்கள் ஏற்கனவே தாக்கிய அந்த தாக்குதலை விட அதிகமான நன்றாக திட்டமிட்ட ஒரு தாக்குதலை மீண்டும் நடத்துவோம் என்று சொல்லி இருக்கிறது. உதய்தா யெமனியுடைய தாக்குதலுக்கு பழிதீர்ப்பேன் என்று சொன்ன நெத்தன்யாகு லெபனானில் சில அப்பாவிகளை கொலை செய்கின்ற, அதாவது 37 அப்பாவிகளை கொலை செய்கின்ற ஒரு வேலையையும் 3200 பேரை காயப்படுத்துகிற ஒரு வேலையும் தான் செய்திருக்கிறார். அவர்கள் காத்திருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு ஃப்ரீ ஹேண்டை எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க, இஸ்ரேலை தாக்குவது என்று இந்த போராளிகள் குழுக்கள் முடிவெடுத்திருக்கின்றன. ஆகவே இஸ்ரேலுடைய நாட்கள் போக போக மிகவும் மோசமானதாக இருக்கும். இஸ்ரேலுடைய இராணுவத்தில் உள்ள பழைய அதிகாரிகளும் நேற்று அமெரிக்காவில் வந்த பத்திரிகைகளும் என்ன சொல்லுகின்றன என்று சொல்லி என்றால் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மூலம் ஹாஸ்டேஜஸையும் மீட்டுக்கோ, நீ அதே நேரத்தில் உன்னுடைய சிறைகளிலே வைத்திருக்க பாலஸ்தீனர்களையும் விட்டுவிடு, காசாவிலிருந்து நீ எப்படியும் வெளியில ஏறுற, அதனால அதை ஒரு ஒப்பந்தமாக மாற்றி போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தால் வடக்கு இஸ்ரேல் உனக்கு பாதுகாக்கப்படும் என்று சொல்கிறார்கள். ஆனால் எல்லோரும் ஒரே வார்த்தையில் சொல்கிறார், நெதன்யாகு கேட்க மாட்டார். யுத்தம் விரிவடைந்து அது நடக்கும் வரைதான் அவருடைய சுகமான வாழ்க்கையும் அவருடைய பதவி காலமும் நீடிக்கும் என்பதுதான் அதற்கு காரணம் என்று சொல்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.